வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்போம் நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த கருத்துக்கள், சயின்டிஃபிக் வேதிக் முறையில் இந்த ஒளி தத்துவம் வந்து எப்படி கர்மாவாக செயல்பட்டு நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களாக உருவடிக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பாருங்கள். புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிற பலாபலங்களை பார்க்க போகிறோம். இதில் வந்து அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துக்கலாம். ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வந்து இதுவரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்து இந்த ஏப்ரல் மாதம் முடிகிறதான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு மாறுகிறார். ஸோ பதினொன்றாம் இடத்திலே தான் இருக்க போகிறார். ராகு பத்தாம் இடத்திலும், கேது நாலாம் இடத்திலும், சனி ஒன்பதாம் இடத்திலும் இருக்கிறார். ஸோ இந்த அமைப்பில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற புதன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து ஒரு ஏப்ரல் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா வக்ர ரீதியாக பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது சுக்கிரனும் அங்கே இருக்கும்போது நீச்ச பங்கம் அடைகிறார். ஸோ இதில் என்ன ஒரே ஒரு சின்ன ஒரு தடங்கள் என்னன்னா, இதில் ராகுவும் இருந்து சுக்கிரனும் புதனும் ராகுவால் பீடிக்கப்படுகிற ஒரே ஒரு விஷயம்தான் ஒரு தடங்களாக இருக்க போக முடியாது. மற்றபடி இந்த நீச்ச பங்க அம்சமும் பத்தாம் இடத்திலேயே ராஜோகாதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன், புதன், அதாவது ராசி அதிபதி எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ கேந்திராதிபதியும் திருகோணாதிபதியும் சேருவது ஒரு நல்ல சேர்க்கையாக இருக்குது. ஸோ தொழில் விஷயத்துல வந்து ஒரு உத்வேகத்தையும், இது வரைக்கும் நீங்கள் ஒரு பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் இப்போ நல்லாவே எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்தில் சூரியன் ஏப்ரல் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப நல்ல விஷயம் இருக்குது. ஏன்னா சூரியனே வந்து பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது நல்ல பலம் பெற்று தொழில் விஷயத்துல முன்னேற்றத்தை கொடுத்து ஒரு உத்வேகத்தை கொடுக்குதுங்க. அது லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகிற ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய மேஷத்துக்கு வந்து உச்சமடைகிறது ரொம்ப நல்ல விஷயம். குருவோடையே சேர்கிறார். ஸோ சூரியனும் குருவும் சேருவது ஒரு அருமையான அமைப்பு. ஸோ மேஷ ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்த விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. நல்லாவே ஒரு மேஜிக் மாதிரி எல்லாமே அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அமைப்பு எல்லாமே சரியில்லை. எட்டாம் வீட்டில் பல கிரகங்கள் இருந்து நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவ்வளோ வந்து மைண்டு வந்து அவ்வளோ வந்து ஸ்டெடியாகவும் ஒரு உத்வேகமும் ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஒரு உத்வேகம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. பட் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மார்ச் மாதம் எண்டுலேருந்தே வந்து ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு நல்லாவே பூர்த்தி அடைகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் போட்ட திட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு வாரத்தில் வந்து அருமையாக தி அதோட ரிசல்ட் பார்த்து ஓரளவுக்கு மார்ச் மாதத்திலிருந்தோட ஏப்ரல் மாதத்தில் ஓரளவுக்கு நம்ம பிளான் பண்ணது பிளான் பண்ணாததெல்லாமே நம்ம செய்ய முடிஞ்சதுங்கிற ஒரு நல்ல ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மிதுன ராசி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க படித்ததுக்கு ஏற்ற அளவுக்கு நல்ல ரிசல்ட்டு, நல்ல பர்ஃபார்மன்ஸும் அவங்க படித்ததுக்கு தகுந்த மாதிரி ஒரு தேர்வு எழுதி நல்ல ஒரு ஒரு ரிசல்ட் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
கரெக்டான டைமில் வந்து ஓரளவு கிளாரிட்டி கிடச்சிது, நம்மளால் செயல்படுத்த முடிஞ்சது, ப்ரெஷருக்கு நம்ம வந்து ஹீல்ட் ஆகாமல் ஒரு மைண்டு ஸ்ட்ராங்காக வச்சு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எதிர்பார்த்திருந்த சில சுப செலவுகள் செய்து வீட்டை கொஞ்சம் வசதிப்படுத்திக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் அந்தஸ்து உயரக்கூடிய அமைப்பு, இடம் வீடு இதுல எல்லாம் கொஞ்சம் நல்லா வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா பார்த்தீங்கன்னா புதனே நாலாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் பொழுது இடம் ரீதியான விஷயங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ப்ராப்பர்ட்டி, வண்டி வாகனத்துல எல்லாம் ஒரு நல்ல ஒரு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஒரு பாவத்துல வந்து இத்தனை சுப கிரகங்கள், சுக்கிரன் உச்சமடைகிறார், புதன் வந்து நீச்சபங்கம் அடைகிறார், சூரியன் அங்கிருந்து அப்புறம் ஏப்ரல் பதினாலாம் தேதி மூணாவது வாரம் நாலாவது வாரத்துக்கு பதினொன்றாம் இடத்துல போய் உச்சம் பெறுகிறார், அதுல குருவோட சேர்றார். அப்படிங்கிற இத்தனை நல்ல அம்சங்கள் நிறைந்த ஒரு ஏப்ரல் மாதமாக மிதுன ராசிக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலம் தான் சொல்லணும். ஸோ அனைத்து பருவத்தினரும், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா ஒரு உத்வேகமும் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு ஏப்ரல் மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் அமையும் என்பதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.